நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் விடுகதைகள். பகலிலே வெறுங்காடு, இரவெல்லாம் பூக்காடு, அது என்ன? வானம். உணவு கொடுத்தால் வளரும், நீர் கொடுத்தால் அழியும், அது என்ன? நெருப்பு. ஊசி போல் இருப்பான், ஊரையே எரிப்பான், அது என்ன? தீக்குச்சி. இதயம் போல் துடிப்பிருக்கும், இரவு பகல் விழித்திருக்கும், அது என்ன? கடிகாரம். உயரத்தில் இருப்பிடம், தாகம் தீர்ப்பதில் தனியிடம், அது என்ன? இளநீர். தலையில் கீரீடம் வைத்த தங்கப்பழம், அது என்ன? அன்னாசிப்பழம். படபடக்கும் பளபளக்கும், மனதுக்குள் இடம் பிடிக்கும், அது என்ன? பட்டாசு. ஊசி நுழையாத கிணற்றிலே ஒரு படி தண்ணீர், அது என்ன? தேங்காய். ஏரியில் இல்லாத நீர், தாகத்திற்கு உதவாத நீர், தண்ணீர் அல்ல, அது என்ன? கண்ணீர். கண்ணீர் விட்டு வெளிச்சம் தருவாள், அவள் யார்? மெழுகுதிரி. விடுகதைகள் தொடரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.